எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கர்ணா. இப்போ எங்கே இருக்கேன்னா அரக்கோணம் பக்கத்தில் இருக்க தக்கோல கிராமம். தக்கோல கிராமத்தில் வந்து தக்காளி அம்மன் கிராம தெய்வம், அந்த தாயார் வந்து தரிசனம் பண்ணலான்ட்டு வந்திருக்கேங்க. வாங்க, இப்போ நம்ம அந்த தாயார் சன்னதி இதுதான் என்ட்ரன்ஸு. இது ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவிலுங்க. இது இந்த ஊருக்கு கிராம தெய்வதை. அந்த தாயாரை வந்து சன்னதி நம்ம வரும்போது லாக் பண்ணியிருந்து இப்போ வந்து இந்த கோவிலோட நிர்வாகி வந்து கோயிலை வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. வாங்க, அப்படியே சாமி கும்பிட்டு வாங்க. ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவிலுங்க இது. வந்து அர நம்ம வந்து த தக்கோலம் பேருந்து நிலையம் எதிர்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்மளுக்கோசம் வந்து திறந்து விட்டுருக்காங்க. தாயே, இது எவ்வளோ பழமை வாய்ந்த ஒரு கோவில்மா?
என்னம்மா
இது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னே பழமை வாய்ந்த ஒரு கோயில்?
போகணும் நம்ம பாதியே பார்க்கல நம்ம.
அப்படியா? ஓ, நீங்கள் குழந்தையா இருக்க மாதிரியே இருந்ததுங்களா? ஏன் இதில் பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது.
ம்
இல்லைங்க தாய். சரி, ஓகே.
எந்திருப்பா
அரக்கோணமா? ஆ, அந்த அம்மா அப்படியே சும்மா அப்படி பார்த்துக்கலாமா?
போ போ போப்பா.
அவரு வீடியோ.
இதாங்க அம்மன் கருவறை. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன்.
ஏம்மா
நீங்களும் வந்தீங்கன்னா, தக்கோலம் வந்தீங்கன்னா பாருங்க. நன்றி. வந்திருக்க இந்த கோயிலை வந்து இந்த அம்மா தான் பார்த்துக்கிறாங்களே இன்சார்ஜாக. இந்த தக்காளி அம்மா வந்து கிராம தெய்வத்தை, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மனா.
ஆ ஆ நம்ம
உங்களோட வேண்டுதலை எது வச்சாலும் இந்த அம்மா கிட்ட வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைவேறும்ன்ட்டு ஒரு இது இருக்குது, சக்தி இருக்குது.
ஆ எங்கே வந்த
அதுக்கோசம் வந்து இந்த அம்மா சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கம்மா, இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பழைய வாய்ந்த கோயில்?
ஆ இந்த நம்ம பொண்ணு அப்போன்னு எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தாத்தா பொண்ணு அப்போ
அப்படியா? உங்கள் பேர் முதல்ல சொல்லுங்கள்.
குப்பம்மா.
குப்பம்மா. குப்பம்மா, இந்த தக்காளி அம்மா கோயிலோட வந்து குப்பம்மா சொன்னால் நீங்கள் வந்துடுவீங்க. ஓகேங்களா? இது தக்கோல கிராமங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுக்காவில் வருது.
ஆ ஆ
நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த சாமியை வந்து தரிசனம் போட்டு போங்க. உங்களோட வேண்டுதலை இந்த அம்மாண்ட வைங்க. கண்டிப்பாக இந்த வேண்டுதலை உங்கள் அம்மா அந்த தாயார் வைங்க. நன்றி. தக்காளி பார்த்துங்க. இது வந்து அமாவாசை அமாவாசை இந்த தா தாயம்மா வந்து இங்கே வந்து ஊஞ்சல் போடுறாங்களா.
ஊஞ்சல்
அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா இந்த தாயார் வந்து நீங்கள் ஊஞ்சலாக பார்க்கலாம்.
ஐயோ எங்கே வந்த தெருவெல்லாம்
அதேமாரி இந்த கோவிலுக்கு ஏதாவது திருப்பணியோ இல்லை ஏதாவது நீங்கள் செய்யணுன்ட்டு வந்தீங்கன்னா இந்த தாயாருக்கு வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்குங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு என்ன தேவை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவில், திருக்கோவில். ஓகே, நன்றி மக்களே. எல்லாருக்கும் வணக்கம். நானும் உங்களுக்கு தான். ஓகே அம்மா, வரட்டுங்களா?
தாயே.